நண்பர்களே, ஃபுல் ரெட் கப்பி மீன்களை மறுபடியும் Breeding விட போறோம். ஏற்கனவே ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்ஸ்ல பக்காவா இந்த ஃபுல் ரெட் கப்பீஸ் எல்லாத்தையும் Breeding விட்டுருந்தோம். அப்புறம் ஏன் இதை ரெண்டாவது முறையா Breeding விட போறோம்னு தானே கேக்குறீங்க? சொல்றேன். கடைசி கொஞ்ச நாளாவே ஃபுல் ரெட் கப்பீஸுக்கு பயங்கர டிமாண்ட். நமக்கு எவ்வளவுதான் ஃப்ரைஸ் கிடைச்சாலும் அத்தனை ஃப்ரைஸுகளையும் உடனே உடனே நண்பர்கள் யாராவது கேட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்ல விட்ட ஃபுல் ரெட் கப்பீஸ்ல இருந்து கிடைச்ச எல்லா ஃப்ரைஸையும் நான் நண்பர்களுக்கு கொடுத்தாச்சு. இப்போ ஒரு ஃப்ரைஸ் கூட இல்லை. இப்படியே போனா நம்ம கிட்ட மீன் பெருகவே பெருகாது. ஸோ ஒரு Breeding செட்டப் பத்தாது, பின்னொரு Breeding செட்டப் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் இப்போ இரண்டாவதா ஒரு Breeding செட்டப் ஃபுல் ரெட் கப்பீஸுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட இருக்கிற எல்லா கப்பி வெரைட்டிஸுக்கும் ஒரே ஒரு Breeding செட்டப் தான் பண்ணி வச்சிருக்கிறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கப்பி வெரைட்டிக்கு ரெண்டாவது Breeding செட்டப் பண்றேன். அது நம்ம ஃபுல் ரெட் கப்பீஸுக்கு தான். தெரிஞ்ச ஒரு நண்பர்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று பண்ணேன், நல்ல பேரண்ட் கப்பியில ஒரு மூணு பேர் கொடுங்க அப்படின்னு. நண்பரும் பக்காவா சூப்பரான மூணு பேரண்ட்டை செலக்ட் பண்ணி கொரியர் போட்டு அனுப்பியிருக்காப்ல. எவ்வளோ ஆக்டிவா இருக்குது பாருங்க. கொரியர்ல வந்த ஒரு டயர்டே இல்லை, அவ்வளோ ஆக்டிவா இருக்குது. ஓகே, நம்ம இப்போ அந்த பேரண்ட் கப்பிகளை Breeding விட்டுறலாம். சின்னதாக ஒரு டப் ஒன்று எடுத்துக்கிட்டேன். வேற ஐம்பது ரூபாய் மதிப்பிலான பேசிக்கான ஒரு டப்பு தான். இந்த டப்பை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு கீழே கொஞ்சம் ஸ்டோன்ஸை ஆட் பண்ணியாச்சு. எப்பவுமே ஸ்டோன்ஸ் கொடுத்தா மீன்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். சின்ன சின்ன ஹைடிங் ஸ்பாட் கிடைச்சதுன்னா அது ஹோம் ஆட்டு ஃபீல் பண்ணும். தேவையான அளவு தண்ணீர் ஆட் பண்ணியாச்சு. கடைசியா ப்ளூ மெடிசன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு தொட்டியில நம்ம மீனை ரிலீஸ் பண்ணும்போது ப்ளூ மெடிசன் போடுறது ரெக்கமெண்டட். ப்ளூ மெடிசன் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் கொஞ்சமா ஃபாக்ஸ் டெயில் எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ப. ஃபாக்ஸ் டெயிலை எப்பவுமே ஒரு டேங்க்ல இருந்து எடுக்கும்போது கழுவி ஆட் பண்றது நல்லது. ஏன்னா எந்த டேங்க்ல இருந்து நீங்க அந்த ஃபாக்ஸ் டெயிலை எடுக்கிறீங்களோ அந்த டேங்க்ல உள்ள சின்ன சின்ன நத்தைகளை கூடவே எடுத்துட்டு வந்துடும். அதனால கழுவி ஆட் பண்றது பெட்டர். ஃபாக்ஸ் டெயில் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பேரண்ட் ஃபிஷ்ஷை கவர் ஓடி இந்த டப்ல போட்டுடலாம். எதுக்கு? டெம்பரேச்சர் செட் ஆகிறதுக்கு. ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு கவரை மெதுவா ஓப்பன் பண்ணி நம்ம ஃபிஷ்ஷஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணா ஒன் பை ஒன்னா வெளியே வந்து அவங்களோட புது வீடுகளை சுத்தி பார்க்கறாங்க. இந்த வீடு மட்டும் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆச்சுது அப்படின்னா within twenty to twenty five டேஸ்ல நமக்கு இங்க இருந்து மறுபடியும் ஃப்ரைஸ் கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஒரு பேர் ரெண்டு பேர்ல மூணு பேர் இருக்கு. அதனால நம்ம நிறைய ஃப்ரைஸ் எதிர்பார்க்கலாம். ஆக்சுவலா சம்மர் ஹாலிடேஸ் ஆரம்பிக்க போது பசங்க எல்லாரும் கூடுதலா மீன்கள் வளர்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. அதனால தான் இப்போ ஃபுல் ரெட் கப்பீஸுக்கு டிமாண்ட் ஜாஸ்தியானதுக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய சின்ன பசங்களுக்கு ஃபுல் ரெட் கப்பி மேல செம்ம இன்ட்ரெஸ்ட் இருக்குது. உங்களுக்கு ஃபுல் ரெட் கப்பி பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக்கையும் போட்டுருங்க. நீங்க இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா இப்பவே இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா கப்பி ரிலேட்டடான வீடியோஸ் தொடர்ச்சியா நம்மளோட சேனல்ல வந்துகிட்டே தான் இருக்க போகுது. Thank you.